நான் பிறந்த நாள் கேக் வேண்டும் என்று முடிவு செய்துள்ளேன். எல்லோரும் உலகின் சிறந்த கேக் செய்ய தயாரா? ஜாக், நீ எல்லாற்றையும் சாப்பிட தயாரா? கேக் செய்ய வேண்டும். சாக்லேட் சாப்பிட வேண்டாம். வாங்க. சரி சரி, நான் என் பேத்தி எம்மாவுக்காக மிகச்சிறந்த சாக்லேட் கேக் செய்ய முடிவு செய்துள்ளேன். எனக்கு நினைக்கிறது கிட்காட் எப்போதும் மோசமாக இருக்காது. எம்மா என்னிடம் அவற்றை கேட்டுக்கொண்டே இருக்கிறாள் மற்றும் அவளது பிடித்த கேண்டியால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இப்போது ஒரு ரிப்பன் கொண்டு எல்லாவற்றையும் சுற்றி மடக்க வேண்டும். தயார். ஷெப், உனக்கு எப்படி இருந்தது? ஓ பகவாஸ். இங்கே நான் உலகின் சிறந்த கேக் செய்வேன். நான் எல்லா கேக்குகளையும் ஒன்றின் மேல் ஒன்று வைத்தேன். அருமை. இப்போது நாம் கேக்கை பாதியாக வெட்டுவோம். ஆம், இப்படியே. இப்போது இதை திருப்புவோம். இப்போது வானவில் நிறங்கள், மேகங்கள் மற்றும் அழகான முகம் உருவாக்குவது மட்டுமே மீதமுள்ளது. இதோ, இது தயாராகிவிட்டது. யாரும் அசையாதீர்கள். எனக்கு மார்ஷ்மெல்லோ கோபுரம் உள்ளது. ஓஹ், இது விழுந்து விட்டது. ஆனால் நான் மீண்டும் தொடங்குவேன். உம், எவ்வளவு சுவையான கமலேபன். நான் இதை என் மார்ஷ்மெல்லோ கேக்கில் வைக்கப் போகிறேன். சிஸ்டர் விரும்பும் கமிஸ்கோவும் சேர்ப்போம். கடைசி தொடுதலாக கமி ஹார்ட். என் சகோதரிக்கு நான் அவளை மிகவும் நேசிக்கிறேன் என்பதை தெரிந்திருக்க வேண்டும். இதை சாப்பிட்டு பார்ப்போம். சிறப்பு. எல்லா கேக்கும் தயாராக இருக்கிறது. இப்போது இதை சுவைப்போம்.
வாவ், என்ன ஒரு சுவாரஸ்யமான கேக்!
இது மிகவும் சுவையாகவும் அழகாகவும் இருக்கிறது. விரைவில் சாப்பிட வேண்டும். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. எனக்கு இது பிடிக்கும் மற்றும் நான் இதுக்கு ஒரு லட்சம் லைக்குகள் கொடுத்துள்ளேன். இது சாக்லேட் கேக் தானா? எப்போதும் விரைவில் முயற்சிக்க வேண்டும் மற்றும் என் பிடிச்ச கிட்காட் கூட இருக்கிறது. இதை சாப்பிடுவோம். குல். ஆனால் இங்கே என்ன இருக்கிறது? இது என் பிடித்த கமிஸ். வாவ், என்ன விஷயம்! மிகவும் அருமை. மற்றும் நான் வெற்றியாளராக ஷேபின் கேக்கை தேர்வு செய்கிறேன். சைப்பு வாழ்த்துக்கள். நாம் முன்னேறுகிறோமா? இப்போது எனக்கு ஷிப்ஸ் வேண்டும். நீங்கள் இதை செய்வீர்களா? எல்லோரும் தயாரா? அப்போ நாம் சமைக்க ஆரம்பிக்கலாம். பாட்டி, நீங்க எனக்கு உருளைக்கிழங்கு எப்படி தோல் சீவுவது மற்றும் சிப்ஸ் எப்படி செய்வதுன்னு காட்டுவீங்களா? ஆம், கண்டிப்பா மகனே. ஒரு பீலர் எடுத்து அதை சுத்தம் செய். இது எளிது. இப்போ கவனமாக உருளைக்கிழங்கை வட்டமாக நறுக்கி அதை சூடான எண்ணெயில் போடு. இப்போது இது குறுமுறுவென்று ஆகும் வரை வறுக்கவும். ஓ, நல்லது. இது எளிதானது. நான் உருளைக்கிழங்கை தோல் சீவி இப்போது அதை துண்டாக்குவேன். எனக்கு கத்தி தேவையில்லை, ஆனால் எண்ணெய் உதவும். இதை வறுக்கும் பாத்திரத்தில் வையுங்கள். நல்லது, உருளைக்கிழங்கு வைக்கப்பட்டது. ஓ இல்லை, எண்ணெய் தாக்குகிறது. நான் இவ்வளவு எளிதாக ஒழிய மாட்டேன். எண்ணெய் பாட்டி, நீ என்ன செய்கிறாய்? எல்லாம் சரியா? நில், மயங்காதே. இப்போது நான் உனக்கு சிப்ஸ் பற்றிய ஒரு மாஸ்டர் கிளாஸ் காட்டுவேன். எனக்கு இந்த ஆளு வேண்டாம், ஆனா எனக்கு நிச்சயமா டாட்டியா தேவைப்படும். டாட்டியாவை முக்கோணமாக வெட்டு. நான் சிப்ஸ் மட்டுமல்ல, நாசோஸ் செய்ய விரும்புகிறேன். அவை மிகவும் சுவையானவை. இப்போது வாணலியில் எண்ணெயோட சேர்க்கவும். நாம் குவாகமோலி செய்ய வேண்டும். நமக்கு ஒரு பழுத்த மிருதுவான அவோகாடோ வேண்டும். அதை ஒரு மசித்தலால் மசிக்கவும். இப்போது அதில் தக்காளி சேர்க்கவும். தயார். இறுதிப்படி மீதமுள்ளது.
டைம். ஓ பாட்டி, நீங்க சரியா இருக்கீங்களா? ஓஃப், ஆரோக்கியமாக இருங்கள். நான் எங்கே இருந்தேன்? இது சரியாக உள்ளது மற்றும் எலுமிச்சை தயாராக உள்ளது. இது எப்படி வந்தது? ஓ, என் சிப்ஸ் எரிந்து விட்டன. எவ்வளவு பயங்கரமாக உள்ளது.
ஓ, கருப்பு புகை காரணமாக நான் அவற்றை பார்க்க முடியவில்லை. ஓ இல்லை, என் சிப்ஸ் நாசமாகிவிட்டன. அவை நிலக்கரி போல தோன்றுகின்றன. சரி, பார்ப்போம் நமக்கு இன்னும் என்ன இருக்கிறது. இதனால் வேலையாகலாம். ஓ, சுவைத்து பாருங்கள் பாபி.
எல்லாமே ருசியான மனம் வீசுகிறது. ஆனால் இதிலிருந்து இல்லை. சிப்ஸ் கருப்பாக இருக்கிறது ஏன்? இது இப்படிதான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அது என்ன? வாவ், ஒரு முழு சிப்ஸ் தட்டு. இந்த பகுதி எனக்கு போதும். மிகவும் சுவையானது. வாவ், நான் நிறுத்த முடியவில்லை. இதுவென்ன? ஷேப் ஒரு புதிய சமையல் மாஸ்டர் பீஸை தயாரித்துள்ளார். நான் இதை பார்க்க வேண்டும்.
இது எப்படியும் ரொம்ப ஆரோக்கியமாக தோணுகிறது. இல்லை, இது மோசமாக இருக்கிறது. பாட்டி வென்று விட்டார்.
எனக்கு கோகோ வேண்டும். நீங்கள் இதை செய்ய முடியுமா? இது சூப்பர் டூப்பர் எளிது. ஆம் ஆம், நாங்கள் செய்வோம். ஓகே, ஆம், இது மிகவும் எளிது. நான் சாஸ்பானில் கொஞ்சம் பால் ஊற்ற வேண்டும். கோகோ சேர்த்து அதை காய்ச்சி ஒரு நல்ல குவளைவில் எல்லாவற்றையும் ஊற்றிவிடுவோம். இதோ குவளை.
ஆ, சரி, ஆம், இதுல சேர்க்கலாம் கொஞ்சம் மேலும். ஆம், ஓ, மிகச்சிறந்த சுவை. நீ இதை முயற்சிக்க விரும்புறியா ஷெஃப்? இது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ரொம்ப ரொம்ப சிறந்த கோகோ செய்ய முடியும். எனக்கு வெறும் கோகோ மட்டும் இருக்காது, கோகோவின் முழு குண்டு இருக்கும்.
அதை செய்ய சாக்லேட்டை உருக்கவும், அதை வட்டமாக ஊற்றவும் மற்றும் உள்ளே மார்ஷ்மெல்லோ மற்றும் கோகோவை சேர்த்து நல்லா கலக்கவும். அருமை.
இப்போது இதை கண்ணாடியில வைக்கிறேன் மட்டுமே பால் ஊற்றுவேன்.
மற்றும் நான் உலகின் மிக சுவையான கோகோவை தயாரிப்பேன். ஓ, எனக்கு பால் திறக்க வேண்டும். ஓ, நான் முழுவதும் பாலால் மூடப்பட்டுள்ளேன். எவ்வளவு மோசம். சரி, நான் என்னை சுத்தம் செய்து கொண்டு முன்னேறுவேன். நான் எங்கிருந்தேன்? கோகோ சாஸ்பானில் பால் ஊற்றினேன், சூடாக்கினேன், நீல நிறம் சேர்ப்பேன். பால் வான நிறமாக மாறியது. இப்போது மிகவும் சுவாரஸ்யமான விஷயம். நாங்கள் கண்ணாடியை சிரப்பில் மூழ்கடித்து பிறகு வண்ணமயமான ஸ்பிரிங்கிள்ஸில். இந்த முறையில் இது மிகவும் சுவையாக இருக்கும். ஒரு குவளை நீல கோகோ ஊற்றி மஞ்சள் நிற கிரீமை சேர்க்கவும். நல்லது. இப்போது இதை சில மார்ஷ்மெல்லோவுடன் அலங்கரிக்க வேண்டும். இதோ தயார். எல்லாம் அனைவரின் பக்கம் தயாராக இருக்கும்போது நாங்கள் குழந்தைக்கு சுவைக்கு அனுப்புகிறோம். எம்மா, நீ எந்த கோகோவுடன் தொடங்குவாய்? நான் இதை முயற்சிக்க விரும்புகிறேன். வாவ், கிரீமுடன் மார்ஷ்மெல்லோ.
சுவையானது. மேலும்
வாவ், நன்றி அண்ணா. ஓ, இங்கே என்ன இருக்கிறது? ஓ, இது என் அன்பான பாட்டியந்து. உம், இல்லை, இதுவென்ன? ஓ, எனவே நான் சூடான பாலை சாக்லேட் பந்தில் போட வேண்டும். அப்புறம் என்ன ஆகும்? வா, இது முழுவதும் கரைந்து விட்டது. நாம் இதை முயற்சிக்க வேண்டும். உம்மா, சுவையானது. ஓ, ஆனால் எதை தேர்வு செய்வது? ஒன் டூ த்ரீ. ஆம், அண்ணாவின் கோகோ வெல்லுகிறது. வாவ், எனக்கு தெரியும். இப்போது எனக்காக கொஞ்சம் பாஸ்தா செய். சேஃப் என்னை ஊட்டுவதற்கு முன்பே தயாராக இருக்கிறாரு. பாட்டி எப்போதும் போல தயாராக இருக்கிறாரு. அண்ணன்மா ஏற்கனவே என்ன செய்ய போகிறான் என்று தெரியும். வாருங்கள்.
வாவ், நான் முதல் முறையாக பாஸ்டா செய்கிறேன். இந்த பாஸ்டா ஏன் இவ்வளவு நீளமாக இருக்கிறது? ஓ, நான் இதை செய்யக்கூடாதா? சரியான முறை பாட்டி போலதான். ஸ்பூனால் கலக்க மறக்காதே.
மற்றும் இங்கே என் நூடுல்ஸ் ஏற்கனவே வெந்துவிட்டன. ஜாக், நீ உண்மையில் சமையல் கற்க விரும்பினால் என்ன பாரு. நாங்கள் ஸ்பெகட்டி பயன்படுத்த மாட்டோம். நாங்கள் நம்மால் நூடுல்ஸ் வேக வைப்போம். இது எளிது. மாவு, முட்டை மற்றும் கலந்தது.
அடுத்தது மாவை கருப்பு நிறமாக மாற்ற வேண்டும். இதனால் எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. இது கொஞ்சம் கடினம். ஆனால் இப்போது நாங்கள் இதை நீண்ட பாஸ்டாவாக வெட்டுவோம்.
இந்த இயந்திரத்தின் உதவியால் மிகவும் அருமை. சரி, இப்போது இதை கொதிக்கும் நீரில் வைக்கலாம். அடுத்தது, இப்போது நாங்கள் ஆக்டோபஸ் சமைப்போம். ஏனெனில் கடல் உணவு இல்லாமல் எந்த வகையான பாஸ்தா? ஆக்டோபஸை நேரடியாக பாஸ்தாவில வைக்கலாம். அருமை. பாட்டி, நீ என்ன செய்கிறாய்?
ஏதாவது சரியில்லைதானா? நான் கேச்சப்புடன் பாஸ்டா செய்கிறேன். இது சுவையாக இரு. ஓ, என்ன நடக்குது? ஜாக், நீ என்ன செய்ற? என்ன நடந்தது? பாட்டி, அமைதியா இருங்கள்.
நூடுல்ஸ் ஒட்டி கொண்டு விட்டது. சரி, அதை விடு. நான் இந்த உடனடி நூடுல்ஸை பயன்படுத்துவேன். ஆம், இது தயாராகிவிட்டது. சுவைத்து பாருங்கள்.
வாவ், எவ்வளவு அழகாக இருக்கிறது. இதை தொடங்க விரும்புகிறேன். இது ஆக்டோபஸ் தானா? எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது. இது சுவையற்றது. ஷீ.
மற்றும் இது கொஞ்சம் அதிகமாக சுவையாக இருக்கிறது. வாவ், இது மிகவும் நல்லது. எனக்கு இது மிகவும் பிடித்தது மற்றும் இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஹூம், சுவையானது, ஆனால் மிகவும் காரமாக இருக்கிறது. ஓ, என் வாய் எரிகிறது. ஆனால் நான் என் சகோதரனின் பாஸ்தாவை தேர்ந்தெடுக்கிறேன். அது மிகவும் சுவையானது.
நாம் புதிய சவாலில் ஈடுபட்டோம். நான் முதலில் உள்ளேன். என் பாதுகாப்பு பெட்டியில் என்ன இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறேன். வாவ், எனக்கு சுவையான நூடுல்ஸ் கிடைச்சது. எனக்கு மிகவும் பசிக்கிறது. மணத்தின் காரணமாக என் வாய் நீர்க்கிறது. வாவ், அருமை. ம், அதை நோக்கிறேன். ருசியா இருக்குது சகையாதாரர்களே.
சரியா இருந்தது. ஆமாம்.
அப்புறம்
ஆமாம்.
ஆமா.
என்ன இந்த நூடுல்ஸ் ரொம்ப
கொடிய அமேசிங்.
இத பற்றி மட்டும்
மற்றும் குளிர்ச்சியாகவும் செய்ய குச்சியில் அமுக்க நான் விரும்புகிறேன்.
அற்புதம். நான் மிகவும்
அடடா, இப்போது உங்கள் வந்திருக்கு நண்பர்களே.
மணி, நான் இல்லை. நான் சூசி மாதிரியே அதிர்ஷ்டசாலி இருந்தால் நன்றாக இருக்கும். ஓ அல்ல, இது டபாஸ்கோ, உலகில் மிக சுவையான சாஸ்.
ஆஹோ அன்பே, நான் யார்? உங்களை நாங்கள் நம்புகிறோம்.
அன்ஷி, பெண்களே, எனக்கு உங்களின் சர் உங்களை பால் கவலைப்பட்டுக் கொள்ளுங்கள். ஆனால் என் நாக்கு அது எரிந்து விடும் போலது. எதையாவது உடனடியாக கொடுங்கள். ஒரு நிமிஷத்திற்குள் நான் நாக்கில்லாதவனாவேன். உதவுங்கள்.
வர்த்தமானத்தை திறக்கல.
வாவ், அது என்ன?
அது வசீகரமான மாற்ற மந்திரம்.
அது ஒரு அந்த பந்து இங்கே இருக்கிறது.
அது எப்படி வேலை செய்கிறது என நினைக்கிறேன். ஆ, என் கை உறைந்து போயிற்று. அது பனியாக மாறியுள்ளது. வாங்க.
அசட்டை.
அவள் உறைந்து போயிருக்கிறாள். ஏமா, எழுந்திரு. இது கொடூரம். ஆனால் கவலைப்படாதீர்கள். நான் மால்கமால் எனது தீ சாஸ் பயன்படுத்த நேரம். அது எரிகிறது. எனக்கு இது பொறுத்து கொள்ள முடியாது. ஓ, பயப்படாதீர்கள் பெண்களே, நான் உங்களையெல்லாம் காப்பாற்றுவேன். ஹூரே, நான் உயிரோடு இருக்கிறேன்.
நன்றி மைக். Who.
ஓ, இந்த தண்ணீர் உன் தீயை அணைக்கும். ஓ, வா.
அந்த வழியில் செல்வது மிகவும் எளிது. நன்றி சூசி. இருள் இருந்தால் உங்களுக்கு பிரச்சனையா?
போங்கள் மைக்.
சரி, நாம
வெங்காயங்களா? ஹூ, சூடு. ஒரு கொசுறு. மைக் மீண்டும் அதிர்ஷ்டம் இல்லாமல் இருந்தார்.
யாராச்சும் மாற்றிக்கொள்ள விரும்புகிறீர்களா? ம், செக். நான் ஒரு இனிப்பு சாறு உள்ள ஆப்பிளில் கடிக்கிறேன் என்று நாடகமாக செய்கிறேன். பாவம், இது உதவுவதில்லை.
ஹா, அதுதான் ஒரு நகைச்சுவை. வாங்க அழகே.
உன் அழகு கண்டு சஜிக்கே, இது மிகவும் அருவருப்பாக இருக்கிறது. இந்த வெங்காயம் ஒருபோதும் முடிவதில்லை என்கிறதோ? இது ஏற்கனவே என் தொண்டையை எரிக்கிறது. என்ன அர்த்தமற்றதுதான். உன் கண்ணீர் வெங்காயத்தால் தானா ஆனிமன் தொடர்ந்து வருகிற உணர்ச்சி இதமாலா என்பது எனக்கு தெரியாது. ஓ,
ரைஸ் துண்டுகள்
முடிந்துவிட்டது.
ஓ மைக், நீ நடுங்க வைப்பவன். இன்னும் ஒரு வினாடி இருந்தால் நான் மூச்சு திணறி போவேன். மன்னித்து விடு. ஆனால் உன் வாயை ஒட்டு மட்டுமே மூட வேண்டும். வேறொரு வழியே இல்லை.
மன்னிக்கவும் பெண்களே, அது எனக்கு பொருந்தவில்லை.
என் செருகு பெட்டியில் என்ன இருக்கிறது என நினைக்கிறேன். ஓ, இது ஒரு அழகான கேக். இதை குறைச்சு பாருங்கள். இது மிகவும் சுவையானது. நீங்கள் அதிர்ஷ்டசாலி. என்ன? எங்களை உணவளிக்கவும் தயவு செய்து. ஹா, இன்னொன்று இங்கு. கனவு. இந்த அழகான வானகவிழ் கேக்கை நான் தனியாக சமாளிக்க முடியும். இதை பாருங்கள். இது என் வாயை ஜலிக்க வைக்கிறது. எனக்கு யூனிகாரன்கள் வெறுப்பு ஏற்படுத்துகிறது. இது நான் வாழ்க்கையில் சுவைத்த மிகச் சுவையான கேக். ஓ, மிகவும் நன்று. வேண்டும்.
இல்ல ஏமா, என்ன பிரச்சனை?
இதோ நம்ம பாப்பான். மேஜிக் போவன் அவளை தூக்கத்தில் ஆழ்த்தியது போல இருக்கிறது. ஏமா எழுந்துரு, என்ன செய்யலாம்? ஓ சரி, என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியும். அதை அவளை எழிய செய்யும்.
வா ஏமா. ஆம், நான் அதை பயன்படுத்தப் போகிறேன்.
நேராக
இந்த மோசமான நாற்றம் என்ன? மீண்டும் நீயா? மைக், என்ன நடந்தது?
வரம்பு கொள்ளுங்க மெலும்பு.
மேஜிக்கல் பீப். ஓ, அது தெளிவாக இருக்கிறது. என்னை எழுப்பியதற்கு நன்றி.
ஓ பாரு, அவள் இன்னும் கேக் சாப்பிடுகிறாள். ஆனால் அதை எங்களுக்கு தரமாட்டாள். சூப்பர். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று நினைக்கிறீர்களா? ஆம், என்னிடம் ஒரு ரோஜா உள்ளது. இதை மாயத்தூளால் தூவி உச்சிக்கு தானமாக கொடுக்கலாம்.
அது அருமை.
சைஃபு.
அம்மாடி, ஹே சூசி, அதை பாரு.
என்னுக்காக? ஓ, நன்றி மேக். நீங்கள் மிகவும் இனிமையாக இருக்கிறீர்கள். எவ்வளவு நறுமணமாக வாசிக்கிறது. ஓ, ஆனால் நான் எவ்வளவு தூக்கமாக இருக்கிறேன்.
ஊரே, இப்போது இது குழு குழு.
கேக் நமக்கே பெண்.
எவ்வளவு சரியாக இருக்கிறார்.
நிறுத்த முடியவில்லை.
ஆச்சு, சரி வாருங்க.
நான் முதலில் போகலாமா? ஊரே, நன்றி. ஓனேயா, எனக்கு ஒரு புளிக்கும் எலுமிச்சை கிடைச்சது. அதை போய்விடவே விரும்பவில்லை.
பரவாயில்ல, இது மோசமா இருக்குது. நான் முயற்சி பண்றேன். ஐயோ, அது புளிக்குது.
எனக்கு என் கண்கள் கிடைத்து விட்டன.
இனி நான் அதை சாப்பிட மாட்டேன். அதை பற்றி கேட்கவும் வேண்டாம். இப்போது நீ மைக் வாங்க.
ஓ, எங்களை விருந்து வைக்கிறியா?
ஃபுல் கிரில்ஸ். ஆ, அந்த இன்னும் ஸ்வீட் சிக்கல பட் இதுக்கு யோசிச்சு விட்டீங்க. ஆ, இது ரொம்ப ருசியா உள்ளது. இதோ இனிப்பு மார்மலேடுகள் கூட இருக்கின்றன.
ஓ, சிக்கனம் நிறைந்தவனே. சரி, அப்போ என் பாதுகாப்பு பெட்டியை திறக்கிறேன்.
எனக்கு ஒரு பதக்கம் கிடைத்தது. அது அருமை. இதை நான் என்ன செய்ய வேண்டும்?
ஆமாம். ம் ஓ, ஜோற்றுகள் கவுண்டர்களை சண்டை இருக்கிறார்கள். நீ இதில் உள்ள பொத்தானை அழுத்தினால் என்ன ஆகும் என ஆசைவடைந்து காத்திருக்கிறோம்.
அது விசித்திரமாக உள்ளது. எனக்கு எதுவும் உணரவில்லை. நான் என்ன செய்யறேன்? ஓ, இது உணவு நேரம். நான் விரும்பியதையெல்லாம் செய்யலாம். வா, இந்த சுவையான காக்டெயில். என் கடவுள், எனக்கு இது நிறைய பிடிக்கிறது. இதோ மார்மலேட். நான் காக்டெயிலை முடிச்சு விட்டேன். இப்போது நான் ஜெல்லியை சாப்பிடலாம்.
ஓ, ருசிகரமாக.
பாருங்கள். ஸ்கிட்டில்ஸ்.
சுவையாக இருக்கிறது.
வாவ், இது ரம்யமானது. இப்போது எம்மாவின் புதிய வசந்தங்களை பார்ப்போம். ஹேய் தோழி, உனது வாயில் கொஞ்சம் எலுமிச்சை ஜூஸும் இரும்பும் எப்படி? ஆஸ்டின், போய் ஏதாவது வாங்கு. இதற்கு பாதுகாப்பாக இருக்க முடியும். முதலில் மைக்கை சிறிது பேணப் போகிறேன். ஆ, இதை ரொம்ப நாளாக செய்ய ஆசைப்பட்டேன். ஆனால் அவன் எதிர்த்து வந்தான். இப்போது இனி ஈசியை மறுக்க மாட்டான். இதை பாருங்கள், இது நகைச்சுவையாக உள்ளது. நேரத்தை தொடங்கு.
ஏய், காஃபி எங்கே? அது எங்கே போய் சென்றது? என்ன, நான் எலுமிச்சம் பழம் சாப்பிடல. நீ ஏன் அச்சமாயிருக்கிறாய்?
அது மிகவும் நகைச்சுவையானது. நீங்க முட்டாள்களால்.